Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான முதல் promo வுக்காக தான் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி எந்த பிரச்சனையெல்லாம் பத்தி பேச போறாரு, யாரெல்லாம் ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகள் நமக்குள்ள இருக்குது. அதுலயும் குறிப்பா விஜய், விஷால், ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேரையும் வறுத்தெடுக்கணும் அப்படிங்கிறது பல பேரோட எண்ணமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, விஜய் விஷாலை பொறுத்தளவுல தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்துற மாதிரி பாடி ஷேமிங் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா மார்க் பண்றதா இருக்கட்டும், இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா அவர் வந்து சௌந்தர்யாவை டார்கெட் பண்ணி தான் பல வேலைகள் பண்ணிட்டு இருக்காரு. இதுல இந்த வாரத்தை பொறுத்தளவுல நைட்டு பெட்ரூம்ல இருந்து விஷால், ஜெஃப்ரி இவங்க ரெண்டு பேருமே சௌந்தர்யா பேசுற மாதிரி பேசுறதா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க பாடுற மாதிரி பாடுறதா இருக்கட்டும், அவங்கள அப்படியே நடிச்சு காட்டினதா இருக்கட்டும், இது எல்லாமே Bigg Boss ரசிகர்கள் மத்தியில ஜெஃப்ரி மேலையும் விஷால் மேலையும் மிகப்பெரிய கோவத்தை தூண்டிச்சு அப்படின்னே சொல்லலாம். இதை கண்டிப்பா விஜய் சேதுபதி கேட்கணும் அப்படிங்கறதுதான் Bigg Boss ரசிகர்களோட எண்ணமா இருக்குது. அதே நேரத்துல விஜய் சேதுபதி இன்னைக்கான எபிசோட்ல இதை பத்தி பேசியிருக்காரா அப்படின்னு பார்த்தோம்னா பேசவே இல்லையாங்க. இதை கடந்து தான் போயிருக்காரு. அதாவது விஜய் சேதுபதி பொறுத்தளவுல தொடக்க நாள்ல இருந்து Vijay Tv ப்ராடக்டை தொடாம தான் இந்த ஷோவை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா ஜாக்லினா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், இவங்க பண்ற வேலைகள் எதையுமே கேட்காம அவங்க ஏதாவது பெரிய தப்பு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த வாரங்கள்ல வேறொரு நபரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. குறிப்பா முத்துக்குமரனை எல்லா வாரமும் போட்டு துவைச்சுக்கிட்டு இருக்காரு. போன வாரத்தை பொறுத்தளவுல விஷால் மேல எதிர்ப்புகள் அதிகமான உடனேயே அவர் பண்ண தப்ப சின்னதாக்கிட்டு தவறே பண்ணாத சத்யா தான் தவறு பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஷோவை தொகுத்து வழங்கிட்டு போனாரு. அதே மாதிரி தான் இந்த வாரமும் நடக்குது அப்படிங்கறது தான் இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் விஜய் சேதுபதி இப்படி தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்குது மக்கள் மத்தியில விஜய் சேதுபதி மேல இருந்த ஒரு நல்ல அபிப்பிராயம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இதுக்காக எதுக்கு சார் நீங்க தொகுத்து வழங்கணும்? அதுலயும் வர்றதுக்கு முன்னாடியே promo எல்லாம் இறக்குனீங்களே, எப்படி வள வள கொலகலன்னு பேச மாட்டேன், தீர்ப்பு நேர்மையா இருக்கும், என்னெல்லாம் உருட்டு உருட்டுனீங்க சார். இப்ப வார வாரம் நீங்க உருட்டுறதை பார்த்து நாங்க தான் கதறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்லயுமே விஷாலை பத்தி எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல, இதை கடந்து தான் போயிருக்காங்க. அதே நேரத்துல ஜாக்லினா பல இடங்கள்ல பாராட்டுறாங்க. முத்துக்குமரனுக்கு சின்னதா ரோஸ்ட் கொடுக்கப்படுது. இந்த வாரத்தை பொறுத்தளவுல Bigg Boss வீட்ல இருந்து ரியா வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கறதான் இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை எப்படி தொகுத்து வழங்குறாரு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த விஷாலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.